S R M P R global ரயில்வேஸின் மகான்களின் மகா தரிசன சுற்றுலா முன்பதிவுக்கு அழையுங்கள் eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொலைதூர பயணங்கள் திடீரென்று ஏற்படலாம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். துணை அல்லது துணைவியாருடன் மனம் விட்டு பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் ஏதாவது ஏதாவது சொன்னால் அதற்காக உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மேஷ ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தெய்வீக வழிபாடும் மந்திரங்களை கேட்பதும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தை தரும். பதட்டம் வேண்டாம், கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். எடுத்த காரிய ஜெயம், தொழில் ஏற்றம், கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி, புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபம் ஜெயத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கோபதாபம் கூடாது. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மன வருத்தம் இருந்தாலும் விட்டு கொடுத்து பேசக்கூடிய இடத்தில் மிதுனம்தான் இருக்கிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான் அப்படி ஆக்கும், நான் இப்படி ஆக்கும், என் பரம்பரை என்ன, இதெல்லாம் பேசுவது குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமாக காணப்பட்டாலும் மேலதிகாரிகள் விஷயத்தில் அடக்கி வாசிக்கக்கூடிய மிதுனம் வெற்றி பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம் வேண்டாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறு சிறு நெருடல்கள் காணப்படும். அந்த நெருடல்களெல்லாம் விரைவிலே களையப்படக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். படிப்படியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு ஏற்படாமல் நீங்கள்தான் குடும்பத்தில் அதிக அளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி ஏற்படக்கூடிய அமைப்பு. அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். உறவுகள் மத்தியில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகளுடன் சிறிய வாக்குவாதங்கள் தேவையில்லாத குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும் என்பதை கன்னியாராசிக்காரர்கள் உணர்ந்து கொண்டாலே மற்ற விஷயங்களெல்லாம் அனுகூலமான அமைப்பு. தொழில் ஏற்றத்தை பெறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, மண்ணு சம்பந்தப்பட்ட விற்பது வாங்குவது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். சுபவிரய பிராப்தம், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், பெரிய அளவு அனுகூலம், புதிய மனிதர்களை சந்திப்பது பிராப்தமான அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படுவது, நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வது, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தொடர்ச்சியாக இருந்த மன அழுத்தம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது பெரிய அளவுக்கு பெருமையும் பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் ஏற்றமான சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு ஆச்சரியத்தில் விடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பெரிய அளவுக்கு அனுகூலமான காலகட்டம். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகமான அமைப்பையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம், விட்டு கொடுத்தல் அனுகூலமான அமைப்பு. ஜென்மசனியில் இருப்பதனால் வாகனத்தில் சிறிது கவனம், பண விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மீனராசிக்காரர்கள் கெடுவதில்லை. புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.